பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பொன்னாங்கன்னி கீரை சட்னி செய்ய போகிறோம். இந்த பொன்னாங்கன்னி கீரை ஆஞ்சது இது வீட்லேயே எங்கள் வீட்லேயே ஆஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். விளைய வச்சு அதை அப்பப்போ எடுத்து சட்னி செஞ்சுக்குவோம். இப்போ உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு இன்றைக்கி காட்டுறோம். பொன்னாங்கன்னி கீரை, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு அதே அளவுக்கு தான் எடுக்கணும். கொஞ்சம் பூண்டு, ஒரே ஒரு வரமிளகா, உப்பு, புளி, தேங்காய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ஊற்றி சுட்டி காஞ்சிருச்சு. வரமிளகா, உப்பு, வெங்காயம், புளி, உப்பு, பூண்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். நம்ம திரும்பி திரும்பி பூண்டி வச்சிட்டோம்னா நல்லா வந்துடும். அப்படி பறிச்சிட்டோம்னா மண்ணில் அப்படி அப்படி வந்துடும் நல்லா. அது மழைக்கு நல்லா துளிர் விட்டு முளைச்சிடும். சுத்தமான பொன்னாங்கன்னி கீரை அது, நாட்டு பொன்னாங்கன்னி. உப்பு இதில் போட்டாச்சு. இந்த வாங்க சக்கரை கொஞ்சம் போட்டால் இந்த பொன்னாங்கன்னி கீரை கொஞ்சம் ஒரு மாதிரியா வாடை அடிக்கும். எப்படி நீங்கள் செஞ்சாலும் அது ஒரு மாதிரியாக வாடை அடிக்கும். அதுக்கு இந்த நடக்கலை போட்டால் கொஞ்சம் எடுத்துக்கும், அந்த வாடை வராது. பொரியல் பண்ணுறதா இருந்தால் ஜீரக மிளகோட நடக்கலையை நுணுக்கி போட்டுக்கணும், தேங்காய் போடக்கூடாது. நம்ம பொரிச்சு சா இது சட்னிக்கு. அதனால் கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். சட்னி அரைச்சாச்சு. இதை தாளித்து கொட்டிக்கலாம். தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பொன்னாங்கன்னி கீரை சட்னி. சாப்பாட்டில் போட்டு நெய் ஊற்றி போட்டு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது. இது வீட்லேயும் சிம்பிளாக சின்ன தொட்டியில் வச்சு கூட வதக்கி வச்சுக்கலாம், நல்லா வந்துடும். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.